எனவே இந்த சமூகத்திலே குறிப்பாக நாம் சொல்ல போனால் கேரளாவிலே இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற கேஜி என்கின்ற இந்த போதை வஸ்து, அதே போன்று மாவா என்று சொல்லப்படுகின்ற ஹெரோயின் என்று சொல்லப்படுகின்ற இன்னும் போதையை உருவாக்குகின்ற இன்ஜெக்ஷன்கள், போதை மாத்திரைகள் என்று குறிப்பாக பாடசாலை மட்டங்களில் இளைஞர் சமுதாயங்களில் பரவலாக இது தாக்கம் செலுத்துவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. பாடசாலை அதிபர் மரணத்தில் நீங்கள் விசாரிக்கலாம், நிறைய மாணவர்கள் இதற்கு அடிமைப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். எல்லா ஊர்களிலும் வித்தியாசமின்றி மாணவரிடத்திலே இது பாரிய அளவுக்கு மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் இவற்றை பயங்கரமான ஒரு குற்றமாக பார்க்கிறது. ஒரு சமூகத்திலே நடைபெறுகின்ற இந்த குற்றம் எல்லா மக்களினாலும் அவற்றை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு, அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற அளவுக்கு நிலைமைகள் உருவாக வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்தியை திறந்தால் நூறு கிலோ கேஜி பிடிபட்டது, இத்தனை கிலோ கஞ்சாக்கள் பிடிபட்டது, இவ்வளவு ஹெரோயின்கள் பிடிபட்டன, கோடிக்கணக்கான ரூபாய்களுக்குரிய பண மிகப்பெரிய அளவிலான போதை அந்த பொருட்கள் என்ன செய்யப்படுகிறது, பிடிக்கப்படுகிறது என்ற செய்திகள் நாங்கள் பார்க்கிறோமே. அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் இந்த சமுதாயத்தை அழிப்பதற்காக ஏதோ ஒரு வகையில் திட்டமிட்ட திட்டமிட்ட அடிப்படையில் தான் இது சமூகங்களுக்குள் கிராமங்களுக்குள் உட்பூத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று சொல்லுகின்ற அளவுக்கு இதனுடைய வீரியம் பயங்கரமான நிலைக்கு இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது ஆரோக்கியத்திற்கும் நமது மறுமை வாழ்வுக்கும் ஒன்றை ஹராம் என்று சொன்னால் அதை முற்றுமுழுதாக விலகி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக நாங்கள் மாற வேண்டும். குறிப்பா ஒரு சமுதாயத்தினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள். எனவே இந்த போதை வஸ்து பாவனை என்பது குறிப்பாக இளைஞர்களை மையப்படுத்தியதாகத்தான், இளைஞர்களை இலக்கு வைத்துத்தான் இது அவங்களுக்கு கொடுக்கப்படுவது என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இரவிலே எந்த நேரம் தூங்குகிறான், எந்த நேரம் விழித்திருக்கிறான், இரவு நேரங்களில் பனிரெண்டு மணிக்கு பின்னால் பார்த்தால் நிறைய இளைஞர்கள் ஒரு மோட்டார் வாகனத்தில் நான்கு பேர் ஏறி மிக வேகமாக தலை கவசங்கள் அணியாமல் பயங்கரமாக ஓடுகின்ற காட்சி நீங்கள் பார்க்கலாம். அவர்களுக்கு பன்னெண்டு மணிக்கு பின்னால் தான் பால் நிலவு கிடைக்கின்ற ஒரு காலமாக இந்த போதை வஸ்து பாவனை ஆக்கிவிட்டது. எனவே சில நேரங்களில் நீங்கள் தூக்கத்தில் ஈடுபட்டு விடலாம். தங்களுடைய தங்களுடைய நண்பர்கள் அவங்களுடைய போனின் மூலமாக அவர்கள் அழைக்கப்பட்டு பனிரெண்டு மணிக்கு பின்னால் இளைஞர்கள் வீட்டை விட்டும் வெளியேறி முழுமையாக இந்த கேஜி அதே போன்று ஏனைய மாவா போன்ற இந்த போதை மாத்திரைகளை பயன்படுத்தி தங்களை அழிவின் பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் இவற்றை அடியோடு அழிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு செல்லுகின்ற போதனையாகவும் இது இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகத்திலே நடக்கின்ற ஒரு சமூக கொடுமை என்பது யாராலும் அவனி அவதானிக்கப்படாத ஒரு விஷயமாக மாறிவிட்டால் அது இறை தண்டனையை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜோர்தானிலே லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அன்றைய சமுதாயத்திலே ஆண்களை ஆண்கள் திருமணம் செய்கின்ற ஒரு கேவலங்கெட்ட ஒரு கலாச்சாரம் பாரிய முன்னிலை நிலையை அடைந்திருந்தது. அது அந்த சமூகத்திலே பாரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியது. எனவே அது ஒரு சமூக பிரச்சனையாக மாறியது. மக்கள் கூடுதலாக அதற்கே இணங்கி செல்லக்கூடிய நிலைமைக்கு மாறினார்கள். அல்லாஹ் அவர்களுடைய தண்டனையை இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் மிக பெரும் படிப்பினையாக கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்களுடைய அழிவை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களில் அல்லாஹ் தன்னுடைய வானவர்களை கொண்டு அந்த பிரதேசத்தை அடியால் கிளப்பி அப்படியே மாற்றி அவர்களை, அந்த பூமியை மாற்றி அவர்களை அல்லாஹ் பூமிக்குள் அழித்து விட்டான் என்ற வரலாறுகளை குர்ஆனில் நாங்கள் பார்க்கலாம். எனவே ஒரு சமூக கொடுமை என்பது அனைவராலும் அறியப்பட வேண்டும், அனைவரும் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றிருந்தால் அந்த பாவிகளுக்கு இறங்குகின்ற தண்டனை நல்லவர்களையும் பாதிக்கும் என்ற அல்லாஹ்வினுடைய தூதருடைய கூற்றை இந்த இடத்தில் நாங்கள் நினைவுபடுத்திக்